ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்ன தெரியுமா? ராசா வீடு. வாங்க, இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோங்கிறத போய் கதைக்குள்ளே போய் பார்க்கலாமா? ராசா வீடு கதையானது உங்களின் படித்தல் திறன், படைப்பாற்றல் திறன், கற்பனை திறனை மேலும் விரிவுபடுத்திக் கொள்ள உதவும். வாருங்கள், நீங்களும் என்னுடன் இணைந்து படித்து உங்கள் படித்தல் திறனை மேலும் விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதோ ராசா, கூட இருக்கிறது யாருன்னு கதைக்குள்ளே போய் பார்க்கலாமா? காலை ஆறு மணி. ராசா எழுந்து விட்டான். அப்பா மாட்டுக் கொட்டத்தில் இருந்தார். அம்மா வாசல் தெளித்து கொண்டு இருந்தார். ராசா பால் வாங்க போனான். இதோ ராசா பால் வாங்க போகின்றான். காலை வேளையில் எழுந்து கையில் பாத்திரத்துடன் பால் வாங்க கிளம்பிவிட்டான் ராசா. தங்கை சுதாவை எழுப்பி விட்டான். அடுப்படியில் இருந்து அம்மா சொன்னார், ராசா வீடு கூட்டி விடு. ராசா வீடு கூட்டினான். இதோ ராசா வீடு கூட்டிக் கொண்டிருக்கின்றான். ராசாவினுடைய தங்கை பெயர் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். சுதா. வெரி குட் குட்டீஸ், வாங்க கதைக்குள்ள போகலாம். அப்பா வயலுக்கு கிளம்பி விட்டார். சுதா கோழிகளுக்கு தீனி வைத்தாள். ராசாவுடன் இணைந்து அவள் தங்கையும் அவனுக்கு உதவி செய்கிறாள். இன்னும் வேலை முடியல ராசா, இங்கே வா, இங்க வா, அம்மா அழைத்தார். ராசா அடுப்படிக்கு வந்தான். பாத்திரம் கழுவினான். இதோ ராசா மிக அழகாக பாத்திரங்களை கழுவுகிறான். இந்த படங்கள் கூட மிக அழகாக இருக்கின்றன. நீங்களும் இதுபோல் படம் வரைந்து உங்களுடைய கற்பனை திறனை மேலும் பெருக்கிக் கொள்ளலாம். சுதா, நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்பு, அம்மா சொன்னார். ராசா வெளியே வந்தான். சுதாவை பிடித்து உட்கார வைத்தான். சடை பின்னி விட்டான். சுதா அவளுடன் சின்ன குழந்தை தானே, அதனால் அவளுக்கு விளையாட்டுத்தனம் அதிகம். அவளை பிடித்து உட்கார வைத்து அவளுடைய அண்ணன் சடை பின்னுகின்றான். நான் வயக்காட்டுக்கு போறேன், நீங்களும் சீக்கிரம் கிளம்புங்க, அம்மா கிளம்பினார். சைக்கிளில் சுதாவை உட்கார வைத்தான். பள்ளிக்கூடம் போனான். சுதாவும் அவளுடைய அண்ணன் ராசாவும் பள்ளிக்கூடம் செல்கின்றனர். காலை வழிபாட்டு கூட்டம். ராசா செய்தி வாசித்தான். ராசாவுக்கு கீச் குரல். ஏற்ற இறக்கத்துடன் நன்றாக வாசித்தான்.
ஒரு நாள் பள்ளியில் கோலப் போட்டி நடந்தது. ராசா பெயர் கொடுத்தான். நீ கோலம் போட போறியா? பசங்க கிண்டல் அடித்தனர். மூன்றாம் பரிசு வாங்கினான். இதோ ராசா கோலம் போடுகின்றான். அவனுடைய நண்பர்கள் அவனை ஏளனம் செய்கின்றனர். அதற்கெல்லாம் கவலைப்படக்கூடாது குழந்தைகளா. உங்களிடம் என்ன திறமை இருக்கின்றதோ அதை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இது வெறும் கோலப் போட்டி மட்டும் கிடையாது. உங்களுடைய கற்பனை திறனையும் படைப்பாற்றல் திறனையும் வளர்ப்பதற்கான ஒரு வழிமுறை கூட. பள்ளிக்கூடம் முடிந்தது. யார் கில்லி பாப்போமா? ராசா கபடி விளையாடினான். கபடி கபடி கபடி. இதோ ராசா கபடி விளையாடுகின்றான். அம்மா கீரை வாங்க சொன்னாங்க. வரும் வழியில் மறக்காமல் வாங்கினான். அம்மாவுக்கு நாவல் பழம் பிடிக்கும். வாங்கி கொண்டான். வீட்டுக்கு வந்தான். அம்மாவுக்கு பழம் தந்தான். அம்மா சந்தோஷமாய் சாப்பிட்டார். அப்பாவுக்கு எங்கடா என்றார். இந்தா இருக்கு. ஒளித்து வைத்த பழங்களை காட்டினான். இதோ அம்மாவும் ராசாவும் உரையாடுகிறார்கள். அவன் அவனுடைய அம்மாவிற்கு என்ன பழம் கொடுக்கின்றான்? நாவல் பழம். நாவல் பழத்தினுடைய நிறம் என்ன? கமெண்ட் பாக்ஸில் சொல்றீங்களா குட்டீஸ்? கொடியில் காயும் துணிகளை எடுத்தான். மடித்து வைத்தான். கொஞ்ச நேரம் சுதாவுடன் விளையாடினான். இதோ பாருங்கள், துணிகளை எடுத்து வை எடுத்துக்கொண்டு இருக்கின்றான். அம்மா ராத்திரி சப்பாத்தி சுடலாமா? ஆசையாய் கேட்டான். சுடலாம், ஆனால் நீதான் மாவு பிசையணும். ராசா மாவு பிசைந்தான். இதோ ராசா சப்பாத்தி மாவை பிசைகிறான். அவனுடைய அம்மா மிகவும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். அம்மா, அப்பா, ராசா, சுதா சேர்ந்து சாப்பிட்டனர். சாப்பா சாப்பிட்ட தட்டை கழுவினான். எப்படி தட்டு கழுவணும் சுதாவுக்கு சொல்லி தந்தான். எப்பொழுதும் நாம் ஒரு வேலைகளை செய்யும் பொழுது குழந்தைகள் நம்மளுடன் இணைந்து அவர்களும் அவ்வேலைகளை பழகிக் கொள்வார்கள். மறுநாள் சனிக்கிழமை, பள்ளிக்கூடம் லீவு. அம்மா சொன்னார், வா தோட்ட வேலைக்கு போவோம். கபடி போட்டி இருக்கா? படிக்க வேண்டியது இருக்கா? யோசித்தான். ஒன்றும் இல்லை. அம்மா கூட வேலைக்கு போனான். இதோ தோட்ட வேலையை செய்து கொண்டிருக்கின்றான் ராசா.
ஞாயிற்றுக்கிழமை ராசா கோழி இறகு பறித்தான். வெங்காயம் உரித்து கொடுத்தான். அப்பா கோழி குழம்பு வைத்தார். தட்டு நிறைய கறிச்சோறு நன்றாக சாப்பிட்டான். இதோ ராசா கறிசோறு சாப்பிடுகிறான். குழந்தைகளா, உங்களுக்கு ஒரு கேள்வி. கறிசோறை சமைத்து கொடுத்தது யாரு? சொல்லுங்கள் பார்ப்போம். ராசாவினுடைய அப்பா. அப்பா தான் சமைச்சு கொடுத்தார். பார்த்தீங்களா? ராசாவினுடைய அப்பா மற்றும் ராசா, சுதா என அனைவரும் இணைந்து அம்மாவுடன் அவருடைய வேலைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆண்களின் வேலை பெண்களின் வேலை என பிரிப்பது சரியா? எல்லாமே நம் வேலைகள் தானே. ராசா போல நீங்கள் வேலைகளை பகிர்ந்து செய்கிறீர்களா? உங்கள் அண்ணன் அல்லது தம்பி என்னென்ன வீட்டு வேலைகளை செய்கிறார்கள்? கலந்துரையாடுங்கள். குழந்தைகளா, நீங்களும் உங்களுடைய வீட்டில் என்னென்ன வேலைகளை உங்கள் அம்மாவுடன் பகிர்ந்து செல்கி செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்களும் என்னுடன் இணைந்து இந்த கதையை மீண்டும் ஒரு முறை படியுங்கள். உங்களின் படித்தல் திறனை மேலும் விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு படம் வரையும் திறன் இருந்தால் மேலும் அழகான படங்களை இதுபோல் நீங்களும் வரையலாம். குழந்தைகளா, உங்களுக்கான சிறிய கேள்வி. சரி, இந்த கதையில ராசா என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சான் சொல்லுங்க பார்ப்போம். சரி, ராஜா எந்த போட்டியில மூன்றாம் பரிசு பெற்றான்? கோலப் போட்டி. Very good. ராசாவினுடைய தங்கை பெயர் என்ன? Super super. நீங்கள் சொன்ன பதில் எல்லாமே என்னுடைய கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய கதைகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதே போல் உங்களுக்கு ஆலமரம் மேலும் சீக்கிரம் வா கதைகளும் மிக அருமையாக இருக்கும் குழந்தைகளா. நீங்கள் அந்த கதைகளையும் போய் படித்து அதையும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாருங்கள் குழந்தைகளா, மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திப்போம். ராஜா வீடு கதை முடிந்தது. உங்களுடன் கதையை பகிர்ந்து கொண்டது நான் உங்கள் காயத்ரி. பாய் குட்டீஸ்.